கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் நாற்பதாயிரம் பயனாளிகளுக்கு வீடு கட்டுவதற்கான பணி ஆணையானது தற்போது வழங்கப்பட்டிருக்கிறது. கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் ஒரு லட்சம் வீடுகள் கட்ட மூன்றாயிரத்து நூறு கோடி நிதியானது ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிலையில் தற்போது நாற்பதாயிரம் பயனாளிகளுக்கு அந்த ஆணையானது தற்போது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை தருவதற்காக எமது செய்தியாளர் தீபா தற்போது இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் தீபா, மேலும் விவரம் என்ன?
கலைஞரின் கனவு இல்லம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்துக்கு மூவாயிரத்தி நானூறு மூவாயிரத்தி நூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதில் பார்த்தீர்களானால் இந்த ஆண்டுக்கு ஒரு லட்சம் பேருக்கு வீடு இல்லாதவர்கள் ஏழை எளிய மக்களுக்கு வீடு கட்டித் தருவதற்கான அந்த திட்டத்தில் ஒரு லட்சம் வீடுகள் கட்டித் தருவதற்கான திட்டம் இருந்தது. தற்போது பார்த்தீர்களானால் நாற்பதாயிரம் பயனாளிகளுக்கு இந்த வீடு கட்டுவதற்கான அந்த பணி ஆணை வழங்கப்பட்டுள்ளது. வீடு கட்டும் பணி வழங்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள பயனாளிகளுக்கு வரும் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதிக்குள் ஆணைகள் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கலைஞரின் கனவு இல்லத்திற்கு ஆண்டுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கு மூன்று லட்சத்தி பத்தாயிரம் லட்சம் கோடி ரூபாய் வந்து ஒதுக்கீடு செய்துள்ளது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி நூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ஒரு லட்சம் வீடு கட்டுவதற்கு சுமார் ஒரு வீட்டிற்கு மூன்று லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் அளவில் இது கட்டப்படும் என்று தெரிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது நாற்பதாயிரம் பயனாளிகளுக்கு வீடு கட்டுவதற்கான பணியாணை வழங்கப்பட்டுள்ளது என்பது இந்த செய்தியாகும்.
விவரங்களை பகிர்ந்தமைக்கு நன்றி தீபா.